கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் தேவையானதை செஞ்சால் கடவுள் குற்றமாக பார்ப்பது இல்லை. உங்களுக்கு தேவைன்னு செஞ்சால் கடவுள் என்ன பண்ணுறது இல்லை, குற்றமாக எதையுமே பார்க்கறதே இல்லை. உங்களுக்கு தேவையில்லாமல் செஞ்சிருந்தீங்கன்னா இன்னொருத்தரை பார்க்கறதே உங்களுக்கு தேவையில்லை தான். இப்போ ஏன் இங்கே வந்து உட்காந்து இன்னொருத்தரை பார்த்துக்கணும்னா இது ஒரு வேலை எனக்கு, சத்சங்கம் இது மாதிரி புதுசு புதுசாக ஒருத்தர் எதனா கேட்பாங்க, அதான் எனக்கு தேவை. புரியுதா? என்னுடைய தேவை என்ன? வரணும், சத்சங்கத்துக்கு வரணும், நாலு பேர் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க எதனா ஒரு கேள்வி கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்லிட்டு சந்தோஷமாக happy யாக என்ன பண்ணிட்டு போனால் என்ஜாய் பண்ணணும். வித்தவுட்டு இது ஃபீஸு எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக அவங்களுக்கு என்ன பண்ணணும் கேட்கறதுக்கு போகிறதுக்கு. ஏன்னா சாமிக்கு கடவுள்னு ஏமாத்தின்னு கூடாது. ஏமாத்துறேன்னு நான் என்ன சொல்லக்கூடாது. யாருன்னா என்னை ஏமாத்துறேன்னு சொல்கிறான்னா இங்கே வர்றதுக்கு தகுதி இல்லைன்னா நான் வராமல் இருந்தால் சொன்னால் சரி. நான் உன் சத்சங்கம் வாரம் வாரம் நத்துற பட்சத்தில் என்னை அவதூறு பத்துறான்னா வெளியே போய் சொல்கிறான்னா தப்பு தான் அவன். புரியுதா? நான் ஓப்பன் டாக்கு இங்கே வச்சுக்கிறேன், யார் வேணா வரலான்ட்டேன். இது திருச்சிற்றம்பலத்து பேசுகிற கூட இங்கே வந்து கேட்டிருக்கலாம், ஏன் கேட்கல? அப்போ அவனுக்கே தெரியுது மத சடங்கு தப்பு, நான் சொல்கிறேன் அவனுக்கு தெரியுது தப்புன்னு, அதனால தான் அங்கே போகிறான். இங்கே ஏன் வரல? நான் வந்து நேரில் கேட்பேன், நீ இது மாதிரி பண்ணுகிறியே, இது மாதிரி மோ பண்ணுகிறியே, இந்த மாதிரி மத சடங்கெல்லாம் பண்ணுகிறியோ, யூடியூப் வீடியோலாம் ஆஃப் பண்ணிட்டே கேட்டுருவேன், பிரச்சனையா எனக்கு? ஆ அப்போ பின்னாடி பேசுகிறாங்கன்னாவே என்ன இல்லை, பிரச்சனை கிடையாது. நாம தான், நம்மளை தான். அதனால் கடவுள் கண்காணிக்கிறாரு, அதனால் நான் அது வந்து இது இதுன்னா கண்காணிக்கிறாருனாக்கா என்ன சாதனை வச்சிங்கன்னா தண்டனை கட்டாயம் உண்டு. உனக்கு தேவையில்லாத நீ செஞ்சானா மாட்டினதான். நீயே சொல்லு, தள்ள தட்டின்னு தேவையில்லாதெல்லாம் செஞ்சிக்கினேன்னு. வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீயே சொல்லு, எனக்கு இது தேவையா? அதனால என்ன பண்ணா உனக்கு தேவையானது மட்டும்தான்.